ஹாய், இன்றைய ஸ்பெஷல் ஐயங்கார் வீட்டு சாம்பார் எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் இந்த சாம்பார் வைக்க முடியும். ஏன்னா லாஸ்ட்டு வரையும் மசாலாவை சேர்க்க வேண்டியிருக்கும். 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். சிறிதளவு வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் கலர் சேஞ்சான பிறகு பெருங்காயம் கட்டி போட்டுக்குவோம். லைட்டாக பெருங்காயம் வறுத்த பிறகு 50 கிராம் கடலப்பருப்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு கடலப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்சான பிறகு மல்லி 50 கிராம் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்குவோம். சின்ன வெங்காயம் 20 பீஸ் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதங்கின பிறகு சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். 20 கார மிளகா, 3 காஷ்மீர் மிளகாய் போட்டுக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு உரப்புக்கு தேவையான மிளகாத்தூள் மிளகாயை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதங்கின பிறகு 15 கருவேப்பிலை பீஸ் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை போடும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நல்லா வறுத்துட்டு இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுடுங்க. ஆற வச்சு மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடலெண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றிக்குவோம். கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சால் தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் 12 பீஸ் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயத்தை லைட்டாக வதக்கினா போதும். 4 நாட்டு தக்காளி போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா வதக்கிக்குவோம். தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதக்கினது காய்கறியை போட்டுக்குவோம். கத்திரிக்காய் 4 நம்பர், முருங்கைக்காய் 3 நம்பர், உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, மூணு மிக்ஸ் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டு மாதிரி நல்லா கிண்டி விட்டு சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். போட்டு விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு லைட்டாக காய் வேகிற வரையும் மூடி வச்சுருவோம். இந்த சாம்பாருக்கு நம்ம எடுக்க வேண்டிய பருப்பு வந்து அரை கிலோ பருப்பு எடுத்துருக்கோம். அந்த பருப்பு வேக வச்சுருக்க மேலாக இருக்க தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். 50% காய்கறி வெந்த உடனே புளி தண்ணி ஊற்றிக்குவோம். புளி தண்ணி ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். புளி தண்ணி கொதித்த உடனே பருப்பை வேக வச்ச பருப்பை ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுக்குவோம். அந்த பேஸ்ட்டை போட்டுவிட்டு நல்லா கிண்டணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பருப்பு வேக வைக்கும் போது 5 சின்ன வெங்காயம் பீஸும் 2 பல் பூண்டு பல்லும் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே போடாதீங்க. ஏன்னா ஐயங்கார் வீட்டில் பூண்டு பல் யூஸ் பண்ண மாட்டாங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். சாம்பார் நல்லா கொதி வந்த உடனே 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். நெய் ஊற்றி விட்டு அதுக்கு மேலே நெய் ஊற்றக்கூடாது. நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தழை போட்டு கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியதான். சாம்பார் ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு.